கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகராட்சியின் 1999-2000 ஆண்டிற்கான பொது நிதி மற்றும் இதர நிதிகளின் கணக்குகளின் மீதான தணிக்கை அறிக்கை மொத்தம் 180 பக்கங்களை கொண்டது. 13/1/2003 ஆண்டு 959 என எண்ணிட்ட தீர்மானம் விருத்தாசலம் நகர்மன்றத்தால் படிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த தணிக்கை அறிக்கையின் முதல் பக்கத்தில் 1999-2000 தணிக்கை ஆண்டில் விருத்தாசலம் நகராட்சியில் பணி செய்த நகராட்சி ஆணையர், நகராட்சி பொறியாளர், மேலாளர் மற்றும் கணக்கர் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அரசாணை எண் 92, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதுறை, தேதி 20/4/92 படி நகராட்சி ஆணையரால் காசோலையில் கையொப்பமிடும் அதிகாரம் தன் கீழ் பணியாளர்கள் எவருக்கும் ஒப்பளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே தணிக்கை அறிக்கையில் பக்கம் 179இல் விருத்தாசலம் நகராட்சியில் தணிக்கை அறிக்கைகள் கீழ்கார் குறிப்பிட்டுள்ளவாறு வெளியிடப்பட்டும் தணிக்கை அறிக்கை பெறப்பட்ட 2 மாதங்களுக்குள் நகர்மன்ற தீர்மானத்தின் ஒப்புதல் பெற்று தணிக்கை அறிக்கைக்கான பதில்கள் இதனால் முடிய அனுப்பப்படவில்லை. எனவே உடன் பெறப்பட்ட தணிக்கை அறிக்கைக்குரிய பதில்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தணிக்கை ஆண்டின் முடிவில் 6,95,03,439 ரூபாய் உள்ளடக்கிய 1945 எண்ணிக்கையுள்ள தணிக்கை தடைகள் நிலுவையில் உள்ளனவற்றை நிவர்த்திக்க தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 1964-65 மற்றும் 1965-66 ஆண்டில் ஒரு பத்தி தணிக்கை தடை, அதன் தொகை ரூபாய் 101.26 பைசா என துவங்குகிறது. பக்கம் 180இல் 99-2000 வரை மொத்தம் 1945 தணிக்கை தடைகள், அதன் தொகை 6,95,03,438 ரூபாய் மற்றும் 30 பைசா என தெரிவிக்கப்பட்டு திரு என். ராசமாணிக்கம், உதவி இயக்குனர் நிலை 3, உள்ளாட்சி நிதி தணிக்கை என கையொப்பம் இடப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட தணிக்கை அறிக்கை 13/1/2003 அன்று நடைபெற்ற விருத்தாசலம் நகர்மன்ற கூட்டத்தில் படிக்கப்பட்டு 959 என எண்ணிட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விருத்தாசலம் நகராட்சியால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்ற கோரி மாவட்ட ஆட்சியரின் நேரடி விசாரணை கோரி ஜூன் 2004 நகர்மன்ற தலைவரால் உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போதைய மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நகர்மன்ற தீர்மானங்களை அமுல்படுத்த அறிவுறுத்தினார். விருத்தாசலம் நகராட்சிக்கு நேர்மையான ஆணையரை நியமிக்க பரிந்துரைத்தார். விருத்தாசலம் நகராட்சியில் நிலுவையில் இருக்கும் ரூபாய் 6,95,00,000 பற்றி தணிக்கை தடை குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் கேள்வி எழுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அன்றைய சட்டப்பேரவையில் பல IAS அலுவலர்கள் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதுறை அரசு ஆணை எண் 83 1/6/2009 வெளியிட்ட அரசு ஆணையில் ஓய்வு பணி கொடை தொகையில் தணிக்கை தடை நிவர்த்திக்க பண பிடித்தம் செய்தல், ஓய்வு பெறும் நிலையிலுள்ள பணியாளர் மீதான தணிக்கை தடைகளை நிவர்த்தி செய்ய முன்னுரிமை அளித்தல், தடையின்மை சான்று வழங்குதல், பொதுவான நெறிமுறைகள் பற்றி 15 பக்கங்கள் கொண்ட ஆணையை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனை நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்குதுறை அரசு செயலர் வெளியிட்டுள்ளார். அவர் ஒரு IAS அலுவலர். செப்டம்பர் 16, 2011 தணிக்கை தடை உள்ளிட்ட நகர்மன்ற தீர்மானங்களை அமுல்படுத்துவதன் மூலம் நகர உள்ளாட்சி அமைப்புகளின் பொருளாதாரம் உயரும், அதனை உயர்த்த முடியும் என செக்ரட்டரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டது. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவர் அழைப்பின் பேரில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் நிதிநிலையை உயர்த்த ஆலோசனை வழங்கல் கூட்டம் 30/6/2017 நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் நடவடிக்கைகள் பக்கம் 6இல் விருத்தாசலம் நகராட்சியை பொறுத்தமட்டில் 2014-15 ஆண்டு முடிய தணிக்கை முடிந்து அறிக்கை பெறப்பட்டுள்ளன என்றும், 2014-15 முடிய 2467 பத்திகள் நிலுவை உள்ளன என்றும், அவற்றில் ரூபாய் 206,36,16,332 நிதி இழப்பு எனவும் குறிப்பிடப்பட்டது. இந்த தணிக்கை தடைகளை நிவர்த்தி செய்ய அரசாணை நிலை எண் 83 நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நாள் 1/6/2009 படி மாவட்ட உயர்மட்டக்குழு கூட்டப்படவில்லை என்றும் இவ் அமர்வுகளை அவ்வப்போது நடைபெற்றால் பெரும்பாலான தணிக்கை தடைகள் நிலுவையில் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டது. 7 பக்கங்கள் அடங்கிய அக்கூட்டத்தின் நடவடிக்கைகள் உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தின் பணியில் பணியாற்றிய மாநகராட்சி பிரிவு அலுவலர், நகராட்சி பிரிவு அலுவலர் மற்றும் பேரூராட்சிகள் நிலை 1, 2 ஆகியோர் மூலமாக அரசு உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு அனுப்பப்பட்டது. TN Tamil Nadu local bodies ombudsman உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் அவர்கள் ஓய்வு பெற்ற ஒரு IAS அலுவலர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் வரவு செலவுகள் மற்றும் செயல்பாடுகள் அனைத்தையும் தணிக்கை செய்து தணிக்கை தடைகள் மற்றும் நிதி இழப்பு ஆகியவற்றை பட்டியலிடும் உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை என்பது தமிழக அரசின் நிதித்துறையின் நேரடி கண்காணிப்பில் உள்ள ஒரு துறை. இந்த துறையினுடைய அரசு செயலர் ஒரு IAS அலுவலர். விருத்தாசலம் நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளும் இயக்கும் நகராட்சி நிர்வாக ஆணையரும் ஒரு IAS அலுவலர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குத்துறையின் அரசு செயலாளரும் ஒரு IAS அலுவலர். IAS officers are designed for Indian administrative service என்பது நாம் அறிந்ததே. அவர்கள் பணியில் சேரும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம்படி நேர்மையுடன் பணியாற்றுவேன் எனும் உறுதிமொழி கூறியவர்கள். மக்களின் வரி பணத்தை ஊதியமாக பெறும் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியமும் பெறுகிறார்கள் என்பது நாம் அறிந்ததே. விருத்தாசலம் நகரில் 2014-15 முடிய 206 கோடி தணிக்கை தடை என்றால் மார்ச் 31, 2025 முடிய விருத்தாசலம் நகராட்சியினுடைய தணிக்கை தடை எவ்வளவு இருக்கும் என்பதை, எத்தனை கோடிகள் இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த நிதி இழப்புக்கு காரணம் நகராட்சியின் பணிபுரியும் அலுவலர்களின் அலட்சியமா, அட்டூழியமா? இதனை கண்காணிக்க தவறிய நகராட்சி நிர்வாக ஆணையர், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதுறை செயலாளர் ஆகிய IAS அலுவலர்களின் அலட்சியமா அல்லது அட்டூழியமா? உள்ளாட்சி நிதி தணிக்கையை தயாரிக்கும் நிதித்துறையினுடைய செயலாளர் IAS அலுவலர் அவர்களின் அலட்சியமா, அட்டூழியமா?
தமிழகத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் கண்காணித்து அனைத்து IAS பணிகளையும் அலுவலர்களையும் நெறிப்படுத்த கடமைப்பட்ட தலைமைச் செயலரும் ஒரு IAS அலுவலர் தான். அவரது அலட்சியமா அல்லது அட்டூழியமா? உங்களின் சிந்தனைக்கு.